கரண்ட் போயிடுச்சு, சாயந்தரம் ஆராதனை, கர்த்தருடைய கிருபை, மெழுகுவர்த்தி கொளுத்துறதுக்கு வத்தி பெட்டி தேடுறாங்க. நான் போய் பாஸ்டாண்ட கொடுக்குறேன். வத்தி பெட்டி கொடுத்த உடனே என்னை ஒரு மாதிரியா பார்த்தாரு. எல்லாம் இருக்கிறதுனால எதுவும் சொல்லலை. வாங்கினாரு, கொளுத்தினாரு. ஆராதனை முடிஞ்சு போகும்போது, தம்பி இருப்பா உங்ககிட்ட பேசணும். அப்போ நான் வந்து ஒரு பெரிய ஆளு கூட தான் இருக்கிறேன். அவர் என்ன பண்ணாரு, தோள் மேலே கை போட்டுக்கின்னு வத்தி பெட்டி ஏதுப்பா உனக்குன்னு கேட்டார். என்னது, நான் என்னால் பொய் சொல்ல முடியல, அங்கே அந்த தேவ சமூகத்தில் பொய் சொல்ல முடியல. இல்லை ஐயா அது இல்லை. அவர் புரிஞ்சுக்கினாரு. அப்புறம் இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, நம்ம தப்பு. அப்பவே ஒரு பாயிண்ட் பெட்ரோல் பக்கம் நசுக்கி குப்பையில போட்டு வத்தி போட்டி போட்டு. அப்போ சபைக்கு வந்ததுனால தான் எனக்கு அதுல இருந்து விடுதலை கிடைச்சது. கரங்களை தட்டி எத்தனை பேரு அல்லேலூயா.